அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு விளைச்சல் கொடுக்கக்கூடிய வருமானம் வரக்கூடிய ஒரு தோப்பு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து thoothukudi மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. மாந்தோப்பு, தென்னை, சப்போட்டா இந்தோட மிகப்பெரிய தோப்பாக வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நிலத்தடி நீரும் வந்துட்டு நல்லா இருக்குது. அதே சமயம் இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தாமிரபரணி ஆறு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு பண்ணை கிணறு, 60 போர், 80 ஃப்ரீ eb கனெக்ஷனோட 1.5 லட்சம் லிட்டர் வந்துட்டு தண்ணி தொட்டி வந்து இருக்குது.
20 நிலம்.
ஃபென்சிங் சுத்தி போட்டிருக்காங்க. இங்க விளையிற விளை பொருட்களை வெளியில கொண்டு போறதுக்கு நல்ல ஒரு பாதை வசதியும் வந்து இருக்குது. 370 ஏக்கருக்கு மா, அப்புறம் 140 ஏக்கருக்கு சப்போட்டா, 250 ஏக்கருக்கு வந்துட்டு தென்னைன்னு சொல்லிட்டு விவசாயம் வந்து நடந்துட்டு இருக்குது. அது போக 40 ஏக்கருக்கு வந்துட்டு சீசன் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி வந்து விளைய வைக்கிறதுக்கு இதுவும் இருக்குது. 400 ஏக்கர் பக்கம் வந்து இந்த இடத்துல விளைவிச்சிட்டு இருக்காங்க. ஜீப், டிராக்டர், புல்டோசர், அப்புறம் வந்துட்டு ஓனர் தங்கறதுக்கு பங்களா, supervisor room, office room, quarters, staff தங்கறதுக்கு குவார்டர்ஸ், இது போல வந்துட்டு எல்லா வசதிகளோடும் வந்துட்டு இருக்குது. சொட்டு நீர் பாசனமும் வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. பைப்லைன் வசதியும் வந்துட்டு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோலேயே கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். அந்த நம்பருக்கு கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.